எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் ப்ரொமோ ஒன்றில் என்னென்னலாம் வந்து ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து ஒரு வீடியோ எப்பயும் பார்ப்போம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரோடைய ஹேண்ட்லிங் வந்து எப்படி இருக்க போகுது இந்த வாரம் அப்படிங்கிறது. ஏன்னா கண்டென்ட் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ மூன்றே மூன்று விஷயங்கள் தான் நடந்திருக்கு. ஒன்று வந்து நாமினேஷன்ஸ் பற்றி ரூல்ஸ் பிரேக்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து ரொம்ப கண்டனம் கொடுக்கணும். ஏன்னா அவங்க சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, எதுவும் பண்ண மாட்டுறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரியல. கடும் கோபத்தில் வந்து கமல் சார் இருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டாஸ்க்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார், அந்த பணம் மாற்றம் எல்லாம் டான்ஸ் மாரத்தான் ஆடின பிறகு எல்லாம் கரெக்டாக கொடுத்தாங்களா, அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போச்சா அப்படிங்கிறதை பற்றி ஒரு டாஸ்க் வந்து வச்சாங்களா, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார். ரெண்டு, மணியோடைய கேப்டன்சி பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. மூன்று, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த டான்ஸ் மேரத்தானில் என்னென்ன பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணாங்க, எல்லாருமே எப்படி பண்ணாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகும். இந்த நாலு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருக்குது. இதில் இருந்து என்ன வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு ஃபைட்டும் இல்லை, எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை, ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லை. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த மாதிரியான ஒரு வேவ்லென்த்தில் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், எந்த மாதிரி பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து மாறும் அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. கரெக்டாக? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் உள்ளே வந்த உடனே கமல் சார் வந்து இந்த விளையாட்டு அப்படிங்கிறது வந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தானா, இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக வாங்க, இன்னும் வந்து நமக்கு இது பண்ண போகுது, உள்ளே போக போகுது கேமுக்குள்ளே, ஸோ இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கடுத்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் பாயிண்ட்ஸ் வாங்கினவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். 5 ஸ்டார் வாங்கி நாமினேஷன் தப்பிச்சதில் நம்ம சரவணன் விக்ரம் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு கொடுக்கப்பட்டது. அதையும் வந்து ஒரு கிரெடிட்டு கண்டிப்பாக கொடுப்பாரு. அதை கொடுத்துட்டு மணியோடைய கேப்டன்சி பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன ஃப்ளாஸ் இருந்துச்சுங்கிறத வந்து பார்த்துட்டு அடுத்து இந்த டாஸ்கில் பண பரிமாற்றம் வந்து இருந்துச்சுல, அதில் மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க கமல் சாரை, சரியா, அதை அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அவங்க ஃபேவரிசம் எதுக்கு பண்ணாங்க, என்ன மாதிரி போச்சு, ரவீனாவை கண்டிக்க வேணும் கண்டிப்பாக. ரவீனா வந்து ஒரு தடவை ஃபேவரேட் பண்ணி எல்லா முடிவும் எடுத்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதே மீண்டும் அந்த தவறை வந்து பண்ணாங்க. கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய தவறுகளை வந்து கண்டிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் டான்ஸ் மேரத்தானில் யாரெல்லாம் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிரெடிட் வந்து கொடுக்கணும். ஸோ யார் யாரெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்களுக்கான அந்த ரோல்ஸுக்கு வந்து கண்டிப்பாக கமல் சார் வந்து பாராட்டு வந்து கொடுப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த மூன்று. அடுத்து முக்கியமாக கமல் சார் சொல்லிட்டு போனது வந்து மைக்கு, அப்புறம் வந்து நாமினேஷன். மைக்கை வந்து ரவீனா உடச்சிட்டாங்க. ரவீனாக்கு எனக்கு தெரிஞ்சு சனிக்கிழமை செம்ம ரோஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அந்த mic issue, mic problem, mike அஞ்சலி செலுத்தினாங்க, பிக் பாஸுக்கும் வந்து அஞ்சலி செலுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரூல் ஹெவியாக போட்டாச்சு. அதை மீறி மாயா பேசியிருக்காங்க. சரியா, நான் கமல் சார்ட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த ரூலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டிசம் பண்ணி பிக் பாஸையும் காரித்து வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகிட்டே போகுது. மாயாவுக்கு ஒரு கேஸ், ரவீனாவுக்கு ஒரு கேஸ், தினேஷுக்கு ஒரு கேஸ் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதில் என்னன்னா அர்ச்சனா தப்பிச்சிருவாங்க.
தினேஷ் விஷ்ணு இந்த நாமினேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்கல்ல, we we பண்ணலாம், கோட் வேர்டு யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணப்படும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ கமல் சார் இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறாரா, இல்லை அஸ் யூஷுவல் வந்துட்டு இதெல்லாம் வந்து பார்க்காம சும்மா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போகிறாரா அப்படிங்கிறதை நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.